ஹே ஹாய், வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மரவள்ளி கிழங்கை வைத்து எப்படி பவுடர் தயாரிப்பது, அதை எப்படி பிஸ்னஸாக ஆரம்பிக்கலாம், அதில் லாபம் எவ்வளவு, பேக்கிங், மார்க்கெட்டிங் சொல்லிட்டு எல்லாமே நம்ம சேனலில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வஸ்ட், என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோ ரெகுலர் அப்டேட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்குல நிறைய வந்து நம்ம வந்து பிஸ்னஸாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொண்டு போகலாம். அதை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு பவுடராக மேக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து ப்ராசஸ் கொஞ்சம் முக்கியம். ஆனால் ப்ராசஸ் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வேறு லெவலில் வந்து நீங்கள் வந்து வேல்யூடாக பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு மூணு கிலோ மரவள்ளி கிழங்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிலோ பவுடர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. ஒரு எண்பது கிலோ கிழங்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா முப்பது கிலோ பவுடர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிழங்கோட சந்தை விலை மார்க்கெட்டில் என்ன விலை விற்கிது அப்படின்னா ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கு விற்கிது. நீங்கள் போய் பல்காக எடுத்தீங்கன்னா இன்னமுமே குறையும். ஒரு டைரெக்டாக ஒரு விவசாயிட்ட போயிட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இன்னமும் குறையும். ஃபஸ்ட்டு அதை எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளி கிழங்க ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவிட்டு தோல் சீவிட்டு அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ண மரவள்ளி கிழங்க ஸோ நான் உங்களுக்கு இமேஜஸில் ரொம்ப தெளிவாக காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு கழுவிடுங்க, ரெண்டாவது தோல் சீவிருங்க, மூணாவது நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நம்ம துண்டு துண்டாக எடுத்துருக்கோம் இல்லையா, இதை நம்ம கிரைண்டில் போட்டு மிக்சர் கிரைண்டோ இல்லை உங்கள்கிட்ட வந்து நீங்கள் பல்காக பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டுக்கல்லில் போட்டு கூட ஆட்டிக்கலாம். சாரி, கிரைண்டரில் போட்டு கூட ஆட்டிக்கலாம். நான் ஆட்டுக்கல்னு சொல்லிட்டு கையிலலாம் யாருனாலையும் ஆட்ட முடியாது. மிக்சி இல்லை கிரைண்டரில் போட்டு நீங்கள் வந்து ஆட்டிக்கலாம். ஸோ ஆட்டி நீங்கள் இதை வந்து ஒரு தண்ணி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளோ தூரம் தண்ணியாக லிக்யூடாக வேணுமோ, நல்லா பேஸ்ட்டாக எவ்வளோ தூரத்துக்கு ஆட்ட முடியுதோ அவ்வளோ தூரத்துக்கு ஆட்டி லிக்யூடாக எடுத்துக்கோங்க. லிக்யூடாக எடுத்த அந்த பேஸ்ட்டை நம்ம துணியில் வடிகட்டணும். நான் சொல்கிறத கவனமாக புரிஞ்சுக்கோங்க. ப்ராசஸை தான் அரைச்சிட்டு அதை நல்லா துணியில் வந்து ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பால் இருக்கு இல்லையா, தண்ணி நிறையா ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ, ஒரு ஒரு லிட்ரு உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராவே ஒரு ரெண்டு லிட்ரு, மொத்தம் மூணு இல்லை நாலு லிட்ரு கூட தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி இதை ஒரு நல்ல ஒரு பெரிய சட்டியில் அப்படியே வச்சிருங்க. மேலே ஒரு நம்ம மூடியோ என்ன என்னமோ வச்சு நம்ம வந்து மூடிக்கலாம். மூடிட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டிங்கன்னா மார்னிங் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் மேலே ஃபில்ட்ராகி நிற்கும், கீழே மாவு கீழே போய் நிற்கும். ரொம்ப ஃபைன் பவுடராக first quality R arrowroot powder நீங்கள் கொடுக்கணும்னா ப்ராசஸ் இதுதான். அந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கலக்கிராமல் தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துருங்க.
வடித்து எடுத்துட்டிங்கன்னா கீழே பேஸ்ட் மாதிரி நல்ல திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் வெயிலில் நல்லா நம்ம வெயிலில் வந்து நம்ம எப்பவும் போல் காய வைக்கிற மாதிரி நல்லா உலர்த்திட்டிங்கன்னா சூப்பரான Arrowroot powder ரெடி. ரொம்ப ஹைஜீனிக்காக இதை வந்து ரெடி பண்ணணும். ஏன்னா இந்த Arrowroot பவுடரை வந்து குழந்தைங்க சாப்பிட்ற வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இதோட வேல்யூ அடிஷ்னல் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இதில் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேல்யூ அடிட்டட் ப்ராடக்டில் Arrowroot பவுடராகவே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து மேக் பண்ணி கொடுக்கலாம். நூறு கிராம், இரநூறு கிராம், ஐநூறு கிராம் இந்த மாதிரி பவுடராக மேக் பண்ணி கொடுத்தலாம். அடுத்து Arrowroot halwa mix ready பண்ணலாம். அடுத்து Arrowroot baby food mix, நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அது ரெடி பண்ணலாம். அடுத்து Arrowroot Face Powder, நம்ம முகத்துக்கு அடிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அடிக்கக்கூடிய Face Powder ரெடி பண்ணிக்கலாம். இது எல்லாமே வேல்யூ அடிக்டடான ப்ராடக்ட்டு. நீங்கள் வெறும் பவுடராக நீங்கள் விற்றீங்க அப்படின்னா, ஒரு நீங்கள் ஒரு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு இரநூறுவா ஆகுது, ஒரு கிலோவுக்கு ஆகுது அப்படின்னா நீங்கள் இதை நானூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு ஹை ப்ராஃபிட் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் தான் இது. நீங்கள் வெளியில் போயிட்டு Arrowroot powder நல்ல ஒரு எசன்ஸ் கடையில் போயிட்டு நல்ல குவாலிட்டியான பவுடரை வாங்கி பாருங்கள். அதோட ரேட்டு என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் டேரக்ட் டேரெக்டாக சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக எஃப்எஸ்எஸ்சி லைசன்ஸ் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு டைரக்ட் சேல் பண்ணலாம். இல்லை நீங்கள் மா ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணலாம். எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காஸ்டிங் அண்டு ப்ராஃபிட். நம்ம பண்ணக்கூடிய இந்த மரவள்ளி கிழங்கோட காஸ்டிங் எவ்வளோ ஆகுது, அதுக்கான ப்ராஃபிட் எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு கால்குலேட் போட்டு பார்க்கலாம். ஏன்னா நம்ம பண்ணக்கூடியது ஃபஸ்ட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பண்ணணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டேன், அதை என்னென்ன வேல்யூ அடிக்டட் பண்ணலான்றது சொல்லிட்டேன். அடுத்து காஸ்டிங் அண்டு ப்ராஃபிட் அதையும் சொல்லிடுறேன். அடுத்து மார்க்கெட்டிங் ஐடியா, ஸோ அதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், எங்கெங்கே மார்க்கெட்டிங் பண்ணலாம் அப்படின்றது. காஸ்டிங் இது பார்த்தீங்கன்னா மூணு கேஜி கிழங்கு, சாரி ஆமாம் த்ரீ கேஜி கிழங்குக்கு ஒன் கேஜி பவுடர் கிடைக்குதுன்னு நான் சொன்னேன்னா, அப்போது நம்மளுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக ஒரு வச்சிங்க அப்படின்னா ஒரு கிலோ இருபது ரூபா மேனி பார்த்தீங்கன்னாலும், இல்லை ஒரு கிலோ நாற்பது ரூபா மேனி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லை உங்க ஏன்னா நம்ம வந்து நான் ஒரு காஸ்ட்டு சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு குத்து மதிப்பாக தான் சொல்ல முடியும். ஏன்னா நான் வந்து ஒரு யதார்த்தமாக ஒரு கடையில் விற்கிறத பொறுத்தா நான் சொல்ல முடியும். நீங்கள் இதை போய் டேரெக்டாக ஒரு இடத்துல வாங்குனீங்கன்னா இன்னுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்குவீங்க, இன்னுமே உங்களுக்கு குறையும். ஸோ நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக ஒரு காஸ்டிங் நான் போட்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். நீங்கள் இதை வந்து அதிகமான காஸ்டிங்கில் தான் நான் வாங்கியிருக்க மாதிரி உங்களுக்கு ஒரு பிக்சர் போட்டிருக்கேன். இது கம்மியாக தான் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ப்ராஃபிட் இன்னமும் டபுள் மடங்கு அதிகமாக கிடைக்கும்.
ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த காஸ்ட்டுக்கே நீங்கள் வாங்குனீங்கன்னாலும் இரநூறுவாய்க்கு வாங்க ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாம் பேக்கிங் எல்லாம் சேர்த்து நீங்கள் வந்து முந்நூற்றம்பது ரூபா டு நானூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாங்க. என்னை பொறுத்தளவுக்கு கூடவே தான் விற்கிது, நான் கம்மியாக சொல்கிறேன். நீங்கள் டைரக்ட் சேல் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து ஆர்கானிக் ஸ்டோர் இருக்கு இல்லையா, ஆர்கானிக் ஸ்டோரில் கொடுக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டு சப்ளை பண்ணலாம், ஆன்லைன் சேல் பண்ணலாம், அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோவில் சேல்ஸ் பண்ணலாம். மீஷோக்கெலாம் ஜிஎஸ்டி தேவையே இல்லை, கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது தெரியலை அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் போடுறேன் எப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா மீஷோவில் எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு கண்டிப்பாக நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். அடுத்து இன்ஸ்டாகிராமில் போஸ்டிங் போடலாம், வாட்ஸ்அப் மூலியமாக நம்ம வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட்டில் வந்து நம்ம போஸ்டிங் போடலாம். அடுத்து நான் சொன்ன மாதிரி டைரக்ட் சேல். ஸோ எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்களும் மரவள்ளி கிழங்குல பவுட்ரு பண்ணி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், வீட்டில் எளி ரொம்ப எளிமையாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான business idea business ideas and tips and trick and எல்லாமே உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். Thank you for the watch.